அழகுடா அழகுடா, சூப்பர் மாடுங்க. இப்ப புடி, இப்ப புடி, எல்லாம் மேலே ஏறாங்க பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. முனிஸ் மாடு, அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. வேற சைக்கிள் டோக்கன்லாம் இருக்கா இல்லையா? இருக்கா அண்ணா?
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருக்கணும்.
இல்லண்ணே, அங்கே அங்கே தருவாங்கண்ணே.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் பா, உள்ள கவனமா இருங்க
மாடு ரிட்டன், கவனமா இருக்கணும். மாடு ரிட்டன். அண்ணா 2-3 பேரும் சேர்த்து போட்டு விட்டுருங்க. நம்ம அன்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக. தம்பி ரிட்டன் வந்த மாடு பிடிக்கக்கூடாது தம்பி.
தம்பி. ரிட்டன் மாடை பிடிச்சா பரிசு இல்லப்பா, பிடிக்க வேணாம்ப்பா தம்பி. ரிட்டன் மாடுக்கு பரிசு இல்ல, பிடிக்க வேணாம்.
அதெல்லாம் தப்பு, பிடிக்கக்கூடாது தம்பி.
ஏய் மாடு ரிட்டன் வருதுடா, மாடு ரிட்டன் வருதுடா தம்பி, மாடு ரிட்டன் வருதுடா. கேட்டை நல்லா மூடுனா மாடு திருப்பி வராது. கேட்டை கொஞ்சம் இழுத்து மூடுங்க,
நல்லா மூடிக்க.
கேட்டை கொஞ்சம் இழுத்து மூடுங்கன்னா மாடு திருப்பி உள்ள வராது.
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாட்டோட ஓனர் வந்து அங்கே பரிசு வாங்கி உங்களுக்கு உண்டு.
களத்தில் நின்று விளையாடும் எங்கள் சீறி வரும் இந்த சிங்க காளை அருமை அருமையா தொட்டு பார்னு சொல்ல அளவிற்கு
மாடு ரிட்டர்ன் வந்திருக்கு, இந்த மாடை யாரும் பிடிக்கக்கூடாது
மாடு பிடிக்கிற ஆளுக்கு தங்க காசு.
யாரும் தொட வேண்டாம்.
மாட்டுக்காரர் மாட்டு கயிறு போடுப்பா. மாட்டுக்காரர் மாட்டு கயிறு போடு. மாட்டுக்காரர் கயிறு போடு தம்பி.
மாட்டுக்கார கயிறு போடுப்பா, மாடுக்கு பரிசு இல்ல, யாரும் பிடிக்க வேணாம். மாட்டுக்கார கயிறை போடு, மாட்டுக்காரு கயிறை போடுவான்.
மாட்டு கயிறு போடுப்பா தம்பி. ஏய் மாட்டுக்காரர் கயிறு போடியா தம்பி.
டேய் கயிறை போடுறா.
தம்பி கயிறு போடியா.
ஏய் மாட்டுக்காரு வாப்பா, கவரை போடுப்பா வாப்பா.
தம்பி. மாட்டு கயிறு போடுங்க தம்பி. ஏடா தெரிச்சு ஓடுற?
உரிமையாளரே பயப்படுற அளவுக்கு இருக்கு.
தம்பி நீ மாட்டுக்காரா மாட்டு பக்கத்து வீட்டுக்காரா? எனக்கு டவுட்டா இருக்கு. நீனும் தெரிச்சு ஓடுற.
இல்ல இல்ல இல்ல, அது இல்ல, இல்லப்பா
கவரை போடு, கவரை போடு மாட்டுக்காரே வா.
இல்லப்பா உண்மையில.
அடுத்த மாடு அவுத்து விடலாமா?
அண்ணா அங்கேயும் வாங்கிக்கோங்க. இங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, வாங்கிக்கோங்க. சைக்கிள் இல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று தர வாங்கிக்கோங்க.
மாட்டு ஓனருக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு,
இங்க இருக்கு, அங்கேயும் 2 தர சொல்றேன், வாங்கிக்கினேன். இல்லாத பொருளை கேட்டேன்னா எப்படியா கொடுக்குறது?
அண்ணா இந்த மாட்டை பிடிச்சி போனதே உன் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் டோக்கன் இருக்கு, கொடுத்துருவோம்
மாட்டை பிடிச்சா ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டை கவரை போட்டு இழுத்துட்டு போனேன். கவரை போட்டு இழுத்துட்டு போனேன்.
சார்.
அதையும் கொடுத்துருங்க, அதையும் கொடுத்துருங்க.
சார் அண்டா கொடுத்துருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருங்க மாட்டு ஓனருக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் அண்டாட்டை கொடுத்துருவான். கவரை இழுத்துட்டு போடு. மாட்டுக்காரன் கீழே இறங்கி போனேன் கவரா.
சிங்கப்பூர் லீக் அவென்யூ சார்பாக தங்க நாணயம் இந்த மாட்டுக்கு.
எங்க ட்ரோனு கொஞ்சம் கொம்புக்கு பக்கத்துல கொண்டு போங்க.
மணப்பட்டி போதும் ராஜா சார்பாக இந்த மாட்டுக்கு தங்க நாணயம்.
ட்ரோனை வந்து முன்னாடி கொண்டு போங்க பாப்போம்.
சிங்கப்பூர் லீக்
ட்ரோன் அப்படியே கொஞ்சம் இறக்குங்க பாப்போம். ட்ரோனுக்கு மாட்டுக்கு சண்டை, இதை உலகமே வேடிக்கை பார்க்குதுன்னு பிரேக்கிங் நியூஸ் போடுங்க சார். அண்ணா ட்ரோனு தைரியமான ஆள்னா கொஞ்சம் நேரா மாட்டுக்கு பக்கத்துல கொண்டு போனேன். கொஞ்சம் முன்னாடி லைட்டா இறக்குனேன் பாப்போம். சுக்குனுரா தெரிச்சிருமுனே.
இன்னும் கொல்ல மாடு பின்னாடி இருக்கு. மாட்டுக்காரு மாட்டுக்கயிறை போடுப்பா. சிங்கப்பூர் லீக் அவென்யூ வழங்கும் சார்பாக தங்க நாணயம் மணப்பட்டி போதுராஜா வழங்குறாரு மாட்டு ஓனருக்கு.
மாட்டோட ஓனர் மூளையில பம்மிட்டாருங்க.
மாட்டுக்காரர் கவுரை போடவும். கவுரை போடு, கவுரை போடு, கவுரை போட்டாதான் ட்ரெஸ்ஸிங் டேபிள். கவுரை போடு, கவுரை போடு. எப்படி போடுறேன்னு பாரு. போடு போடு, கரெக்டா கொம்புல ஏறி, கொம்புல ஏறி. கேமரால எரிஞ்சு விடாத.
இந்த டாடா ஏஸ் அப்படியே வாங்க சார், பின்னாடி வந்து இந்த மாடை அப்படி லேசாக பார்த்துட்டு போட்டோம் வாங்க. டாடா ஏஸ் வரட்டும் சார், வண்டி வந்தாலும் போவோம், அடுத்த மாடை அவுக்கணும்ல. வாங்க. களத்தில் ஒரு வீரர் கூட இல்லை, பூரா.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.